இந்த ஒரே மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா கடலை, எள்ளு, தேங்காய், ஆமணக்கு, சூரியகாந்தி, சேஃப்ளவர், சன்ஃப்ளவர், இந்த மாதிரி கடுகு எல்லா விதமான ஆயில்ஸ் இதுலேயே ஆட்டிக்கலாம் ஒரே இயந்திரத்தில். இதனுடைய முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா இருந்தால் போதும் அவங்களுக்கு இந்த தொழில் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா மீதி வந்து நாங்கள் வந்து பேங்க் லோனும் சப்சிடியும் பண்ணி கொடுத்துட்றோம். அந்த பேங்க் லோனுக்கு வந்து எந்த விதமான வந்து அவங்க டாக்குமெண்ட் செக்யூரிட்டி கொடுக்க வேண்டியது கிடையாதுங்க. இந்த மரச்செக்கு மிஷின்ஸ் மற்றும் ரோட்டரி, எக்ஸ்பெல்லர், ஆயில் ஃபில்டர் இந்த மாதிரி இந்த மாதிரி உண்டான ஆயில் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான இயந்திரங்களும் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து இந்த மிஷின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய இன்ஸ்டியூட்டில் வந்து அப்ரூவ் பண்ண மிஷின்ஸு. நாங்கள் கஸ்டமர் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா மிஷின்ஸுமே வந்து மானியத்துலையும் பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மிஷின் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்காம ஓட்டினீங்கனாலும் எந்த ஒரு ப்ராப்ளமே வராது, மோட்டர் ஹீட் வராது. அதே மாதிரி லேடிஸ் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாங்க. ஒரு கிரைண்டர் மாதிரி தான் இது. சாதாரணமாக ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் ஆயில் தயார் பண்ணலாம் ஒரு மிஷினில். மாதம் வந்து மூணாயிரம் லிட்டர் ஆயில் தயார் பண்ணலாம். இது எங்களுடைய ரெகுலர் மாடல் இரும்பு செக்குங்க. இது மணிக்கு வந்து அறுபது கிலோ அரைக்கக்கூடியது. கானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோ போடலாம். இதுக்கு தேவையான கடலக்காய் உடைக்கிற பெட்டி நம்ம பண்ணி தர்றோங்க. மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மூட்டை காய் உடைக்கலாங்க.
பத்து மூட்டை காய் அடிக்கலாம்.
பத்து மூட்டை காய் உடைக்கலாங்க. விதைக்காய் உடைச்சிக்கலாம். அதில் ஒரு சிறப்பம்சம். அதுக்காக மினி எக்ஸ்பெலர் பண்ணி தரேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு மேலே போட்டாங்கன்னா அரைச்சி புண்ணாக்கு வெளியில் வந்துடும். புண்ணாக்கு வெளியில் வந்துடும். இந்த சைடில் புண்ணாக்கு வந்துருங்க. எண்ணெய் வந்து இதில் கீழே வடிஞ்சு வந்துடும். நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இந்த மரச்செக்கு ரோட்டரியில் வரக்கூடிய வந்து புண்ணாக்கை வந்து உடைக்கக்கூடிய இயந்திரம் இதுங்க. புண்ணாக்கு உடைச்சிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பையும் வந்து சின்ன பண்ணி போட்டுக்கலாம். அரை அரை கொப்பரையாக இருக்கிறது வந்து சிறுசு பண்ணி போட்டுக்கலாம். பசுமை விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூர் பக்கத்தில் கவுண்டர் மில்லிங்க இந்த மரச்செக்கு மிஷின்ஸ் மற்றும் ரோட்டரி, எக்ஸ்பெல்லர், ஆயில் ஃபில்டர் இந்த மாதிரி இந்த மாதிரி உண்டான ஆயில் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான இயந்திரங்களும் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக தரமாகவும் மிக குறைந்த விலையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி பார்த்திங்கன்னா ஐஎஸ்ஓ சர்டிஃபைடு கம்பெனிங்க. இது வந்து இந்த மிஷின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய இன்ஸ்டியூட்டில் வந்து அப்ரூவ் பண்ண மிஷின்ஸு. நாங்கள் கஸ்டமர் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா எல்லா மிஷின்ஸுமே வந்து மானியத்துலையும் பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து ரொம்ப எளிதாக வந்து தொழில் தொடங்க முடியுது. இந்த மரச்செக்கு எண்ணெய்ங்கிறது வந்து இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் வந்து ரொம்பவே வந்து விரும்பப்பட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா ஆரோக்கியத்தின் மேலே வந்து அக்கறை செலுத்துறதுனால. அதனால் வந்து இந்த தொழிலை வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் சிறப்பாக எடுத்து பண்ணலாம். விவசாயத்தை கூட வந்து ஒரு கூடுதல் வருமானம் இது கிடைக்குது. அதே மாதிரி வந்து மதிப்பு மதிப்பு கூட்டலாம். விவசாய பொருட்களை தேங்காய், கடலை, எள்ளுல வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கூட்டி வைக்கும்போது அவங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து படித்து வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்கள் பார்த்திங்கன்னா குறைஞ்ச முதலீட்டில் வந்து தொழில் ஆரம்பிக்க முடியுது. இதனுடைய முதலீடுன்னு பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரம் ரூபா இருந்தால் போதும் அவங்களுக்கு இந்த தொழில் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா மீதி வந்து நாங்கள் வந்து பேங்க் லோனும் சப்சிடியும் பண்ணி கொடுத்துட்றோம். அந்த பேங்க் லோனுக்கு வந்து எந்த விதமான வந்து அவங்க டாக்குமெண்ட் செக்யூரிட்டி கொடுக்க வேண்டியது கிடையாதுங்க. நாங்களே வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்றோம். அவங்க எங்கேயும் போய் அலைய வேண்டியது கிடையாது. அவங்களுடைய Aadhaar card and PAN card மட்டும் எங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா போதுமானது.
இந்த மாதிரி விதத்தில் வந்து நாங்கள் வந்து தொழில் தொடங்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மூலப்பொருட்கள் எங்கே வாங்குறது, கடலை எங்கே வாங்குறது, பாட்டில் எங்கே வாங்குறது, லேபிள் எங்கே அடிக்கிறது, அதுக்கு உண்டான வந்து உணவு பாதுகாப்புத்துறை லைசன்ஸ் எப்படி அப்ளை பண்ணி எப்படி வாங்குறது, அதனுடைய பை ப்ராடக்ட் புண்ணாக்கு எப்படி சேல் பண்ணுறது, இது எல்லாமே நாங்கள் வந்து கைட் பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்றோம். மிஷின் ஓட்டுறதுக்கு வந்து கற்றும் கொடுத்துட்றோம். இப்போ எங்களுடைய மிஷின்ஸ் என்னென்னங்கிறத வந்து நான் வந்து ஒவ்வொன்றா விளக்கமாக. இந்த எண்ணெய் உற்பத்தி பண்ணக்கூடிய இயந்திரத்தில் வந்து மரச்செக்குங்க, மரச்செக்கு தான் பிரதானமாக இருக்குது. இதில் வந்து நம்ம மூணு விதமான மாடல் பண்ணுறோங்க. மணிக்கு வந்து பத்து கிலோ அரைக்கக்கூடிய மாடல், இது வந்து ரெண்டு ஷி மோட்டரில் இயங்கக்கூடியது. அதே வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு இருபது கிலோ அரைக்கக்கூடியது, இது இது மணிக்கு இருபது கிலோ அரைக்கக்கூடியது. இது வந்து மூணு ஹெச்பி மோட்டரில் இயங்கக்கூடியது. இது வந்து எல்லாமே நாங்கள் பண்ணக்கூடிய இயந்திரம் எல்லாமே பார்த்திங்கன்னா சிங்கிள் பேஸ்லேயும் ஓடக்கூடியது மாதிரி நாங்கள் மோட்டர் போட்டு தர்றோம். த்ரீ பேஸ் கரண்ட் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஸ்லேயும் ஓட்டிக்கலாம், அந்த மாதிரி நாங்கள் பண்ணி தரோம் ஈஸியாக. அவங்க த்ரீ பேஸில் எனக்காக சிறப்பு பண்ணணுங்கிறது கிடையாது. இப்போ இதில் வந்து இந்த மிஷினுடைய எங்களுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேங்க. எல்லா மிஷின் கம்பெனி மிஷினோட எங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் அவுட்புட் வந்து ஹையாக கிடைக்குங்க. அதே மாதிரி உலக்கையினுடைய லைஃப் வந்து ஹையாக இருக்கும். இருபத்தஞ்சு டன் அப்ராக்சிமேட்டாக வந்து தோராயமாக இருபத்தஞ்சு டன் வந்து எங்களுடைய உலக்க ஓடும். இந்த மிஷின் இருபத்தி நாலு மணி நேரம் நிற்காம ஓட்டினீங்கனாலும் எந்த ஒரு ப்ராப்ளமே வராது, மோட்டர் ஹீட் வராது. அதே மாதிரி லேடிஸ் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாங்க. இது ஒரு கிரைண்டர் மாதிரி தான் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயசானவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். நாலுலேருந்து அஞ்சு மிஷின் வரைக்கும் வந்து ஒருத்தரே ஓட்டலாம். இப்போ இந்த தொழில் தொடங்கிட்டு தனியாக மிஷின் ஓட்டுறதுக்கு ஆள் வைக்கணுங்கிறது கிடையாதுங்க. பருப்பை மேலே போட்டு விட்டாங்கன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக் மாடல். அப்படியே சுற்றி எண்ணெய் வந்து கீழே இறங்கிடும். புண்ணாக்கு மட்டும் மேலே ஈஸியாக எடுத்துக்கலாம். ஒரு மணி நேரம் கழிச்சு புண்ணாக்கு மட்டும் ஆகிட்டு திரும்ப திரும்ப பேட்ச் போட்டுக்கலாம். இந்த ஒரே மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா கடலை, எள்ளு, தேங்காய், ஆமணக்கு, சூரியகாந்தி, சேஃப்ளவர், சன்ஃப்ளவர், இந்த மாதிரி கடுகு, எல்லா விதமான ஆயில்ஸ் இதுலேயே ஆட்டிக்கலாம் ஒரே இயந்திரத்தில். ஒவ்வொன்றுக்கும் தனி இயந்திரம் வேணுங்கிறது கிடையாது. சாதாரணமாக ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு லிட்டர் ஆயில் தயார் பண்ணலாம் ஒரு மிஷினில். மாதம் வந்து மூணாயிரம் லிட்டர் ஆயில் தயார் பண்ணலாம்.
சரி, ஓகே சார். இப்போ நீங்கள் ஒரு இருபதாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் வாங்கிக்கலாம்னு சொன்னீங்க மிஷினு.
ஆமாங்க
அது நாங்கள் எப்படி சார் எங்களுக்கு நா- நாடுறது? யாரை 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 தொடர்பு கொள்வது?
சார். நீங்கள் வந்து எங்கள் கம்பெனி நம்பர் வந்து இதில் கொடுத்துருக்க கீழே இது எங்களுக்கு கம்பெனி கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்களே உங்களுக்கு எல்லாமே ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோங்க
ஓகே சார். எல்லோரும் மிஷினரி பண்ணுறாங்க, அவங்க பண்ணுறது நீங்கள் பண்ணுறது என்ன சார் வித்தியாசம்?
சார். இது வந்து மெயின் சார் குவாலிட்டி. எங்கள் பிராண்ட் வந்து பர்ஃபெக்ட் அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கும். மிஷின்ஸ் வித் அட்மோஸ்ட் பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது எங்களுடைய லோகோவே. அதனால் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடுனாலுமே எவ்வளோ வருஷம் ஆனாலும் மிஷின் வந்து எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் வராதுங்க. இப்போ நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மோட்டார் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிராண்டட், ஹை பிராண்டட் பொருட்கள் தான் யூஸ் பண்ணுறோம். இதில் போடுற மோட்டார் பார்த்தீங்கன்னா சீமென்ஸுங்க. இது வேர்ல்டு நம்பர் ஒன் பிராண்டு சீமென்ஸுங்கிறது, ஜெர்மன் பிராண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணக்கூடிய பெல்ட்டு கூட பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டடுங்க, மிட்சுபிஷி, ஜப்பான். எவ்வளோ வருஷம் ஆச்சுனாலும் பெல்ட் ஒரு எம்எம் கூட நீளாதுங்க. அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணக்கூடிய பார்த்தீங்கன்னா இதில் என்ன செட்டப் கியர் பாக்ஸ் எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்து பான்ஃபிக் லியாலி அப்படிங்கிற பிராண்டு கியர் பாக்ஸுங்க. இது வேர்ல்டு நம்பர் ஒன் கியர் பாக்ஸுங்க. இது இதை மிஷின் அசம்பிளி உண்டான பீஸ் வச்சுருக்கோம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து ஹார்டனிங் பண்ணிங்க, டெம்பரிங் பண்ணி, கிரைண்டிங் பண்ணி போடுறோம். அதனால் சாஃப்ட் சாஃப்ட்டில் ப்ராப்ளமே வராது. ஏன்னா மிஷினுக்கு வந்து சாஃப்ட் தான் மெயின். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ம க மரச்சக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து உரல் வந்து மரம், அதே வந்து உரல் கல் வேணாலும் கல் போட்டு தரோம். உலக்கம் வந்து மரத்தில் வந்துடும். இந்த யூஸ் பண்ணக்கூடிய கல்லு கூட பார்த்தீங்கன்னா
கல் மட்டும் மாறணும். ம் சரி சார். இப்போது உங்ககிட்ட வாங்கி போய் யூஸ் பண்ண கஸ்டமரோட ஃபீட்பேக் எப்படி சார் இருக்குது?
சார் எல்லா கஸ்டமருமே வந்து ரொம்ப திருப்தியான கஸ்டமர் தான் சார். ஒரு மிஷின் வாங்கினவங்க அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மரச்செக்கு வாங்கியிருக்கிறவங்க வந்து அடுத்து ரோட்டரி வாங்குறாங்க. ரோட்டரி வாங்கினவங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர் வாங்குறாங்க. ஆறு மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கலக்கா உடைக்கிற பெட்டி வாங்குறாங்க. தொழில் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. எங்கள் கண் கூடவே தெரியுது. அவங்களும் வந்து அவங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணி வந்து எடுத்துகிட்டு கொடுக்குறாங்க. மிஷின் நல்லா இருக்குது, ரேட் வைஸ் நம்ம நாமினலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி, குவாலிட்டி நல்லா இருக்குது, சர்வீஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலையுமே சர்வீஸ் நெட்ஒர்க் இருக்குது. இமீடியட்டாக வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி. பெரும்பாலும் வந்து தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் சர்வீஸ் பிரச்சனையே வராது எங்களுடைய மிஷினில்.
இந்த மோட்டருக்குலாம் வாரண்டி எப்படி சார்? மோட்டருக்குலாம்?
சார் மோட்டார் கியர் பாக்ஸ் எல்லாமே ஒன் இயர் வாரண்டிங்க, நார்மல் வாரண்டி. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் ஆச்சுனாலும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அந்தளவுக்கு வந்து மிஷினை வந்து நாங்கள் செட்டிங் ஹெவியாக கரெக்டாக பண்ணிடுறோம். இதில் யூஸ் பண்ணக்கூடிய பிளேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவியாக பண்ணுறோம். அதே மாதிரி கஸ்டமருக்கு எந்த கலரில் வேணுமோ அந்த மாதிரி அந்த மாதிரி கலர் ஆப்ஷனில் பண்ணி கொடுக்குறோம்.
ம் சரி சார். இப்போ எங்கள் நீங்கள் உங்கள் லொக்கேஷன் கோயம்புத்தூரில் இருக்குது.
ஆமாங்க
எனக்கு கர்நாடகாவில் தேவைப்படும் போது எத்தனை நாள் சார் எனக்கு கிடைக்கும்?
சார். எப்போ ஆர்டர் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா எங்கள் மிஷின் ஸ்டாக்கு தான் அன்றைக்கே கொடுத்துருவோம். இல்லாட்டி வந்து ரெண்டுலேருந்து மூணு நாளுங்க ஆவரேஜாக பண்ணி கொடுக்குறதுக்கு.
ஓ, மூணு நாளில் கொடுத்துருவீங்களா?
மூணு நாளில் கொடுத்துருவாங்க. ஏன்னா எல்லா மிஷினுக்கு உண்டான எங்களுக்கு ஒரு முப்பது மிஷினுக்கு உண்டான மெட்டீரியல் வந்து ஸ்டாக்லேயே இருக்குமாங்க.
மற்ற கம்பெனிலாம் கேட்டிங்கன்னா
எங்களுக்கு அசம்பிளி டைம் மட்டும்தான். நாங்கள் வந்து கன்னியாகுமரி காஷ்மீர் வரைக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். காஷ்மீர் அசாம் வரைக்கும் மிஷின்ஸ் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்கோங்க.
சரி, ஓகே.
அதே பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்பாட்டுக்கே போய் ரீச் ஆயிடும். அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோம். தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா டோர் டெலிவரி பண்ணி தரோம் உங்களுக்கு. இது வந்து மரச்செக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரச்செக்குக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ரி இரும்பு செக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது மெயினாக வந்து கூலி அரவு இந்த மாதிரி போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரும்பு செக்கு விரும்புவாங்க. இது எங்களுடைய ரெகுலர் மாடல் இரும்பு செக்குங்க. இது மணிக்கு வந்து அறுபது கிலோ அரைக்கூடியது. கானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோ போடலாம். பத்து ஹெச்பி மோட்டருங்க. சுகுணா மோட்டர் போட்டு தர்றோம். ஹெவியாக இருக்கும். தொள்ளாயிரத்தி அறுபது R P M, nine sixty R P M, slow speed motor, A class winding போட்டு தர்றோம். இதில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கேஸ்டிங் வந்து ரொம்ப ஹை கிரேடுங்க. எல்லாமே எங்களுடைய பிராண்ட் நேம்லேயே வரும். பெர்ஃபெக்ட்டுங்கிற பிராண்டோடவே வரும்.
ம் ஓகே சார்.
அதனால பார்த்தீங்கன்னா அதனுடைய தேய்மானம் மிக மிக குறைவாக இருக்குங்க. உரல் உலக்கினுடைய தேய்மானம் வந்து மற்ற வெளியே இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவாக இருக்கும். ஆயில் வந்து சூடு வராதுங்க. ஆயில் அவுட்புட் வந்து ஹையஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த மிஷின் கூட கம்பேர் பண்ணாலும் இதனுடைய அவுட்புட் ஹையஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ சார் அரைக்கலாம்
ஒரு மணி நேரத்துக்கு அறுபது கிலோ அரைக்கலாம் சார்.
இந்த மிஷினில்?
ஆமாங்க ஆமாங்க. ரெண்டு மிஷின் வந்து மூணு மிஷின் வரைக்கும் ஒருத்தரே பார்த்துக்கலாங்க. லேடிஸ் கூட ஆப்ரேட் பண்ணிக்கலாம். அது ஏன் சவுண்டே இருக்காதுங்க. எங்கேயும் ஃபவுண்டேஷன் போடணுங்கிறது கிடையாது. டைல்ஸ் ஃப்ளோர் கூட வச்சு ஓட்டலாம்.
இதை யூஸ் பண்ணும்போது கரண்ட் பில் எப்படி சார் வரும்?
சார் கரண்ட் பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஓடுனாவே பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு அஞ்சு யூனிட் தான் எடுக்கும். இது மரச்சைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை யூனிட் தான் எடுக்கும். கரண்ட் பில் வந்து ஒரு பெரிய செலவாகவே இருக்காது.
கரண்ட் பில்லை தவிர மிஷினில் வந்து எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் செலவு கிடையாதுங்க. இப்போ நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கியர் பாக்ஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியான கியர் பாக்ஸுங்க இது. எல்லாருமே வந்து மூணு இன்ச்சு சாஃப்ட் தான் போடுவாங்க. நாங்கள் வந்து கியர் பாக்ஸ்க்கு வந்து நாலு இன்ச்சு சாஃப்ட் போடுறோம். அது இஎன் எயிட்டுங்கிற மெட்டீரியல் வந்து ஹார்டனிங் பண்ணி டெம்பரிங் பண்ணி கீ வந்து டபுள் கீ கொடுத்துட்றோம். அதே மாதிரி நாற்பது kilo long life grease fill பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு வந்து உள்ளார வந்து கிரீஸோ ஆயிலோ மாற்ற வேண்டியது கிடையாது. அதே கியர் பாக்ஸ்க்கு வந்து பேரிங்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா பேரிங்ஸ் கொடுக்குறோம் நாங்கள். அப்போ கியர் பாக்ஸ் அலைன்மெண்ட் மாறவே மாறாது, எவ்வளோ வருஷம் ஓடிச்சாலும் எவ்வளோ லோடு கொடுத்தாலுமே. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா food grade stainless steel three naught ஃபோரில் போடுறாங்க. ஃபுட் கிரேட் டோட்டல் மிஷின் பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்எஸ்ஐ ஸ்டாண்டர்ட்ஸ்க்காக இருக்கும். இந்த ரோட்டரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மினி ரோட்டரியும் பண்ணி தராங்க. கொஞ்சம் சிறுசாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பி மோட்டாரில் இது வந்து மினி ரோட்டரின்னு சொல்லுவோம். ஒரு வழக்கு வந்து கேஸ்ட் அயனில் வந்துடும். இது வந்து மோட்டார் உள்ளார வருங்க. இது வந்து சிங்கிள் பேஸ்லையும் கிடைக்குது, சிங்கிள் பேஸ்லையும் பண்ணி கொடுக்குறோம். இது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ அரைக்கக்கூடியது. இது கம்மியான அளவு கூலி அளவு கொண்டு வர்றாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான கடலக்காய் உடைக்கிற பெட்டி நம்ம பண்ணி தர்றோங்க. மூணு ஹெச்பி மோட்ரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மூட்டை காய் உடைக்கலாங்க.
பத்து மூட்டை காய் அடிக்கணும்.
பத்து மூட்டை காய் உடைக்கலாங்க. விதைக்காய் உடைச்சிக்கலாம், அதில் ஒரு சிறப்பம்சம். அதே மாதிரி விதைக்காய் உடைச்சிக்கலாம், ஒரு இதுலேயும் வந்து இது அடிபடாது.
ஓ, அது வேறு ஒரு
ஜல்லடை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஜல்லடை கொடுக்குறோம். ஒவ்வொரு காயினுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்து ஜல்லடை வந்து மாற்றிக்கலாம். நாலு செட்டு ஜல்லடை கொடுக்குறோம். மிஷினில் மாட்டியிருப்போம், மூணு செட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். உடச்சி ஜலிச்சு வந்துருங்க. வீலும் கொடுக்குறோம். எங்கே வேணாலும் மிஷினை நகர்த்திக்கலாம். அவங்க ஹைட் அளவாக இருக்குன்னா பார்த்தீங்கன்னா ஈஸியாக லேடிஸாக ஹேண்டில் பண்ண முடியுது. ஏன் சிங்கிள் பேஸில் வேணாலும் சிங்கிள் பேஸில் பண்ணி தரோங்க. இப்போ எங்களை ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் மில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கடலைக்காயை வாங்கி உடச்சிங்க, எண்ணெய் ஆட்டி அடுத்து ஃபில்டர் பண்ணுறதுலேருந்து ஏ டு ஜெட் புண்ணாக்கு உடைக்கிறதுலேருந்து ஏ டு ஜெட் ஒரு ஆயில் மில் செட்டப் உண்டான அனைத்து மிஷின் நம்மகிட்ட இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெல்லர்ஸ். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூலி அரவு மற்றதெல்லாம் கொண்டு வரவங்களுக்கு வந்து செக்கில் போடுற கஷ்டமாக இருக்குன்னா ஒரு நாலு கிலோ மூணு கிலோ கொண்டு வரக்கு எக்ஸ்பெல்லர் இருந்தால் ஈஸியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்காக மினி எக்ஸ்பெல்லர் பண்ணி தராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு மேலே போட்டாங்கன்னா அரைச்சி புண்ணாக்கு வெளியில் வந்துடும். புண்ணாக்கு வெளியில் வந்துடும். இந்த சைடில் புண்ணாக்கு வந்துருங்க. எண்ணெய் வந்து இதில் கீழே வடிஞ்சு வந்துடும்.
அது ஃபில்டர் ஆகி வருங்களா?
ஃபில்டர் ஆகாது சார், ஃபில்டர் தனியாக பண்ணிக்கணும். செக்கில் அப்படின்னா புண்ணாக்கு கையில் எடுக்கணுங்க. இதில் வந்து புண்ணாக்கு வெளியில் வந்துடும் ஈஸியாக. குறைவான அளவு கூலி அளவு கொண்டு வரவங்களுக்கு இந்த மினி எக்ஸ்ப்ளோர் ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க. ஆல்ரெடி வந்து செக்கு வச்சிருக்காங்க, மரச்செக்கு வச்சிருக்காங்க. தேங்காய்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மூணு கிலோ நாலு கிலோ கொண்டு வருவாங்க அரைச்சி கொடுக்க சொல்லி. செக்கில் போலே மரச்செக்கில் போட்டு மூணு கிலோ அரைக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மினி எக்ஸ்ப்ளோர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. நிறையா கஸ்டமர் வந்து ஆல்ரெடி மரச்செக்கோ ரோட்டரி வச்சிருக்கவங்க இந்த எக்ஸ்ப்ளோர் விரும்பி எடுக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி மோட்டரில் இயங்கும், அஞ்சு ஹெச்பி மோட்டரில் இயங்கும், சிங்கிள் பேஸ்ல இயங்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயில் ஃபில்டர். நம்ம வந்து செக்கில் ஆடுற ஆயிலை வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு உண்டான இயந்திரம் இது. ஆயில் ஃபில்டர் வந்து நிறைய சைஸ் பண்ணி தராங்க. சிறுசு வேணாலும் சிறுசு, பெருசு வேணாலும் பெருசுங்கிற மாதிரி. இது அடுத்து எக்ஸ்பெல்லர் சார், அடுத்த சைஸுங்க இது. இது வந்து ஃபோர் போல்ட் டபுள் கியர்னு சொல்லுவோம். கொஞ்சம் ஹெவி டியூட்டி எக்ஸ்பெல்லர் இது. ஹெவியாக இருக்கிற எக்ஸ்பெல்லர் இதுவும் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா டபுள் கியர் உள்ளார வந்து ஹெவியாக இருக்கும் கியர்ஸ் எல்லாமே டபுள் கியர்னு சொல்லுவது.
இதுலேயே வந்து சிக்ஸ் போல்ட் எக்ஸ்பெல்லரும் பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சார் சிக்ஸ் போல்ட் எக்ஸ்பெல்லருங்க. அதை விட பெருசு, பத்து ஹெச்பி மோட்டரில் இயங்கக்கூடியது. இது கொஞ்சம் பல்க் ப்ரொடக்ஷன் வேணும் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து ரொம்ப விரும்பி எடுக்கிறாங்க. இது வந்து நம்ம இந்த மரச்செக்கு ரோட்டரியில் வரக்கூடிய வந்து புண்ணாக்கை வந்து உடைக்கக்கூடிய இயந்திரம் இதுங்க. புண்ணாக்கு உடச்சிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பையும் வந்து சின்ன பண்ணி போட்டுக்கலாம். அரை அரை கொப்பரையாக இருக்கிறது வந்து சிறுசு பண்ணி போட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் கூட அரைச்சிக்கலாம். மக்காச்சோளம், கோதுமை இதெல்லாம் இருக்கிறத கூட பார்த்தீங்கன்னா இதில் வந்து பவுடர் பண்ணி கொடுத்துரும். மணிக்கு வந்து ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ வரைக்கும் உடைக்கக்கூடியது இது. மூணு ஹெச்பியில் வந்து இயங்கக்கூடிய இயந்திரம் வைங்களே இது. இது வந்து சிங்கிள் ஃபேஸ்லேயும் இயங்கும், த்ரீ ஃபேஸ்லேயும் இயங்கும்.
இந்த ஒரு சைஸ் தான் கிடைக்குமா சார்? இல்லை இதோட பெரிய சைஸ்?
இதில் பெருசு வேணாலும் பெருசு பண்ணி தராங்க. இதுவே போதுமானதாக இருக்குங்க. எவ்வளோ கடினமான புண்ணாக்காக இருந்தாலும் முந்நூறுலேருந்து நானூறு கிலோ உடச்சிடும். அள்ளி போட்டால் போதும், அந்தளவுக்கு இதில் வந்து உடச்சி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம தேங்காய் மட்டும் தனியாக உடைக்கிறதுக்கு வேணும், எக்ஸ்பெல்லர் வச்சிருக்கிறவங்களுக்கோ செக்கில் வச்சிருக்கவங்களுக்கு தேங்காய் மட்டும் உடைக்கக்கூடிய இயந்திரங்க இது. இது வந்து ஒரு ஹெச்பி மோட்டரில் இயங்கக்கூடியது. இது வந்து ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிலோ மணிக்கு உடச்சி கொடுக்குது. இது ரெண்டுமே வந்து இந்த மிஷின் வச்சிருக்கிறவங்களுக்கு, செக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப உபயோகமான இயந்திரமாக இருக்குங்க இது. சார் இப்போ இது வரையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம பர்ஃபெக்ட் இன்ஜினியர்ஸில் இருக்கக்கூடிய வந்து மரச்செக்கு, ரோட்டரி, எக்ஸ்பெல்லர், ஆயில் ஃபில்டர், புண்ணாக்கு உடைக்கிற இயந்திரம், இது சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா விளக்கமாக சொன்னோம். இதில் எந்த மிஷின் தங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் நாங்கள் கீழே இதுக்கு ஸ்டாலிங்கில் கொடுக்கக்கூடிய நம்பருக்கு எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விதத்தில் பெஸ்ட்டாக ஹெல்ப் பண்ணணுமோ எல்லாமே கைட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு வந்து தொழில் தொடங்குறதுக்குண்டான அனைத்து உதவிகளையும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். நன்றி.